ஆழியலை சங்குருவில் இங்குனை அழைத்து ஆனவரி தேனூரை அமர்ந்தருளும் என்ன காளி வடபத்ரை எனக் கனிவு முகம் காட்டி கைலாய நாதரையும் காவலெனக் கூட்டி கோழி கொடியோனும் குஞ்சரனும் அருளும் கொழுந்து வளர் வதியினிலே அழுந்துயர் போக்கும் ஊழி காலத்திலும் ஓடி வந்தருளும் உமையவளே வடபத்திரகாளி என் தாயே. மட்டக்களப்பு தேற்றாத்தீவு கடற்கரை வெண்மணல் பரப்பில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ வடபத்திரகாளி அம்மன் ஆலய வருடாந்த அலங்கார உற்சவ திருச்சடங்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆரம்பம் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை, நிறைவு பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை.
அம்பிகை ஆனந்தி ஆதி நமோ நமோ ஆங்காரி அர்த்தநாரியே நமோ கெம்பீரி மாலினி மதியே நமோ நமோ பஞ்சமி பார்வதி பலமே நமோ.
அன்னை பராசக்தியின் அடியார்களே, ஈழமணி திருநாட்டில் இயற்கை எழில் கொஞ்சும் மட்டுமா நகரின் கண்ணே தேற்றாத்தீவு வெண்மணற் பரப்பில் எழுந்தருளியிருந்து வேண்டுவோர்க்கு வேண்டுவன ஈந்து வற்றாத அருள் சுரக்கும் அன்னை ஸ்ரீ வடபத்திரகாளி அம்மன் ஆலயே நவோத்திர சகசிர சங்காபிஷேகமும் வருடாந்த அலங்கார உற்சவமும் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை ஆரம்பமாகி தொடர்ந்து அலங்கார உற்சவ பெருவிழா நடைபெற்று பங்குனி திங்கள் முப்பதாம் நாள் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை தீ மிதிப்புடன் சிறப்பாக நிறைவு பெற அன்னை திருவருள் வாழி உள்ளார். அலங்கார உற்சவ காலங்களில் இடம்பெறும் அபிஷேக பூசை, திருவிழா, தீ மிதிப்பு போன்ற அனைத்து விசேட நிகழ்வுகளிலும் கலந்து கொண்டு அம்மனின் திருவருட்கடாட்சத்தினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக் கொள்கின்றோம். திருச்சடங்கு நிகழ்வுகள் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை மாலை ஐந்து மணிக்கு கர்மாரம்பம், விநாயகர் வழிபாடு, பஞ்சகவ்விய பூசை, வர்ணகும்ப பூசை, புண்ணியா ஜபம், அனுஜை வாஸ்து சாந்தி கடஸ்தாபனம். பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வியாழக்கிழமை காலை எட்டு மணிக்கு புண்ணியாக வாசனம், யாக பூசை, மண்டப பூசை, சங்கு பூசை, ஹோமம், தீபாராதனை, வேத தோத்திரம், ராகதாள சமர்ப்பணம், திருமுறை பாராயணம், ஆசீர்வாதம். காலை பத்து மணிக்கு சங்காபிஷேகம், அலங்கார பூசை, அம்மன் உள்வீதி வலம் வருதல், விபூதி பிரசாதம் வழங்குதல். மாலை ஐந்து மணிக்கு அம்மனின் திருக்கதவு திறத்தல். இரவு எட்டு மணிக்கு அபிஷேக பூசை, இரவு ஒன்பது மணிக்கு அலங்கார பூசை. பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை முற்பகல் ஒன்பது மணிக்கு வீரகம்பம் வெட்டுதல், முற்பகல் பதினொன்று முப்பது மணிக்கு திருவிளக்கு பூசை, பிற்பகல் ஒரு மணிக்கு அலங்கார பூசை, மாலை நான்கு மணிக்கு வாழைக்குலை எழுந்தருள பண்ணல். மாலை ஐந்து மணிக்கு சிங்க வாகனத்தில் எழுந்தருளி அம்பாள் ஊர்வலம் வருதல். இரவு பத்து மணிக்கு அலங்கார பூசை, சமய பேருரைகள், பஜனைகள் இடம்பெறும். பன்னிரண்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை காலை எட்டு மணிக்கு நோற்பு நெல் நேர்தல். முற்பகல் ஒன்பது மணிக்கு நோற்பு நெல் குற்றல். பகல் பன்னிரண்டு மணிக்கு நவசக்தி யாகம். மாலை நான்கு மணிக்கு நோற்பு கட்டுதல். இரவு ஒன்பது மணிக்கு அம்மன் உள்வீதி வெளிவீதி உலாவுதல். பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஐந்து மணிக்கு அலங்கார பூசை. காலை ஆறு மணிக்கு கடற்குளிப்பு. காலை ஏழு மணிக்கு தீ மிதிப்பு. பிற்பகல் ஒன்பது மணிக்கு மஞ்சள் நீர் ஆடுதல், வாளி பாடுதல். தீமிதிப்பு பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணிக்கு இடம்பெறும். பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை மாலை எட்டாம் சடங்கு இடம்பெறும். கிரியாகால குருமார்கள் சர்வபோதகம் ஈசான தேசிகர், கிரியா ஜோதி, சோதிட கலாமணி, சமூக ஜோதி சிவஸ்ரீ ஜி என் திரு கணேஸ்வர குருக்கள், குருக்கள் மடம் ஸ்ரீ முருகன் ஆலய பிரதம குரு, பக்த பூஷணம் சாதக திலகம் சோதிட நன்மணி சிவஸ்ரீ காகு வடிவேல் குருக்கள், தேத்தாத்தீவு ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் ஆலயம், எருவில் ஸ்ரீ புலியடி பிள்ளையார் ஆலயங்களின் பிரதம குரு சிவஸ்ரீ கா மோகன்ராஜ் சர்மா, எருவில் ஸ்ரீ அரசடி பிள்ளையார் ஆலயம், ஸ்ரீ உச்சிஷ்ட விநாயகர் ஆலயம், எருவில் ஸ்ரீ ஐயப்பன் ஆலயங்களின் பிரதம குரு. உதவி குருமார்கள் சிவஸ்ரீ தே லிவிஜனன் ஐயா, சிவஸ்ரீ பாகு மதுமிதன் சர்மா, சிவஸ்ரீ பாகு போதி சப்தன் சர்மா. திருச்சடங்கு கிரியைகள் யாவும் தேசமானிய அருட்கலை திலகம் காளி பூஜா துரந்தர் விஸ்வ பிரம்மஸ்ரீ சே சத்குணராசா உதயன் ஐயா அவர்களின் திருவருள் நிறைந்த ஆசியுடன் இளம் சிவத்தொண்டர் பூஜா துரந்தர் தேவி கிரியா சாகரர் விஸ்வ பிரம்மஸ்ரீ வி விஸ்வரூபன் ஐயா, ஓந்தாச்சி மடம் ஓம் சிவசக்தி அரசடி விநாயகர் ஆலயங்களின் பிரதம குருவும் ஸ்ரீ வடபத்திர காளியம்மன் ஆலய நித்திய குருவும் அவர்களின் தலைமையில் இடம்பெறும். உதவி ஓந்தாச்சி மடம் விஸ்வகுல குருகுலமானவர்கள். அடியார்கள் பூக்கள், பூமாலைகள், பால், தயிர், இளநீர் போன்ற அபிஷேக திரவியங்களை அன்போடு அன்னைக்கு வழங்கலாம். அனைவரும் வருக, அன்னையின் அருள் பெறுக. இவ்வண்ணம் ஆலய பரிபாலன சபை ஸ்ரீ வடபத்திரகாளியம்மன் ஆலயம் தேற்றாத்தீவு.